நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. வரவுக்கு எதிர்ச்சொல் செலவு. இங்கிலீஷில் கிரெடிட் ஆப்போசிட் எக்ஸ்பெண்டிச்சர். வரவு, பணம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே வரவு தாங்க. இப்போ மாசமானா இல்லை வாரமானா வேலை செஞ்ச சம்பளம் கையில் கிடச்சிச்சின்னா அது ஒரு வரவு. தொழில் செய்கிறேன்னு வச்சுங்களேன், அதில் லாபம் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு வரவு. சொத்துக்களை விற்பதில் வருகிற பணம் வந்து ஒரு வரவுங்க. தேவைகளுக்காக கடன் வாங்கும் பொழுது அந்த பணம் கூட ஒரு வரவு தான். இப்போ நம்ம கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை திருப்பி செலுத்தும் பொழுது கடன் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த பணம் அவங்களுக்கு ஒரு வரவு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக கிடைப்பது நிதி பார்த்தீங்கன்னா ஒரு வரவாக இருக்குது. அடுத்தது ஊர் காசு. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஊருக்கு போனால் ஃபெஸ்டிவல் டைமோ இல்லை ஃபங்க்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா ஊர் பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கு பணங்களை கொடுப்பாங்க. அது ஒரு வரவுங்க. இப்போ சீர், காது குத்து, கல்யாணம் இப்படியெல்லாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபங்க்ஷன் டைமில் மொய் வந்து ஒரு வரவாக இருக்குது. அடுத்து ரிட்டையர்மெண்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு வர்ற பணமும் ஒரு வரவாக இருக்குங்க. இந்த மாதிரி வரவுக்கு நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து வரவு வைக்கிற மூன்று காரியங்கள் உண்டு. முதலாவது கண்ணீர். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய கண்ணீரை கர்த்தர் துருத்தியில் வைத்து அது கணக்கில் வச்சிருக்கிறார், அது வரவா வச்சிருக்கிறார். இரண்டாவதாக ஜெபம். நாம ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் வந்து வரவாக வைத்திருக்கிறார். மூன்றாவது மற்றவர்களுக்கு உதவி செய்தல். அப்படி உதவி செய்கிறதை கர்த்தர் கணக்கில் எடுத்து வச்சிருக்கிறார், வரவாக வச்சிருக்கிறார். இப்போ வரவுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோங்க, எக்ஸ்பெண்டிச்சர், செலவுன்னு பார்த்தோம். செலவுல மூன்று வகை இருக்குங்க. தேவைக்கேற்ப செலவு செய்தல். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள், மெடிக்கல் செலவு, இல்லை யாருக்காவது உதவி வேணும், ரொம்ப நெருங்கின உறவுக்கு பணம் தேவைன்னா அப்போ கொடுக்கறது, அந்த மாதிரி எதிர்பாராத செலவுகள். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான செலவுகள். இப்போ மாதம் மாற ஒரு முப்பதாம் தேதி கையில் சம்பளம் கிடைக்குது அப்படின்னா இருபதாம் தேதியிலேருந்தே கணக்கு போடுவாங்க. எப்படின்னா ரெண்ட் வரும் மாதமானா, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டணும், இப்போ வீடு லோன் வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம் இஎம்ஐ கட்டணும், கார் லோன் வாங்கினாங்கன்னா கார் லோன் கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான் பண்ணி வர வேண்டிய பணத்துக்கு மேலே செலவு அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பணமே இருக்காது, ஆனால் குடிக்கிறதுக்கு அதிகமாக செலவு செய்வாங்க.
ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக பார்ட்டி செஞ்சு அதிக பணங்களை செலவு செய்வாங்க. ஒரு சிலர் குறுகிய நா காலங்களில் பணக்காரன் ஆகணுங்கிறதுக்காக லாட்ரி சீட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இப்போ லாட்ரி சீட்டு வாங்கி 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 அதை வந்து அவங்க வாங்காமல் சேர்த்து வச்சுருந்தாவே கடன் வாங்காமல் நல்லா வாழ முடியும். அப்படி நிறைய பேர் வந்து பணங்களை செலவு செய்கிறாங்க. சிட் ஃபண்டில் போடும் பொழுது, அது மாதிரி எல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் போடும் பொழுது, இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு பணங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது லாபம் கிடைச்சிட்டா ஓகே, அப்படி இல்லைன்னா அது அவங்களுக்கு செலவு நஷ்டம். இப்படி நிறைய காரியங்களை செலவுக்கு சொல்லிகிட்டே போகலாம். ஆடம்பரமாக மற்றவர்கள் பெருமையாக பேசணும், மற்றவர்கள் ஊர் மெச்சு பேசணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடனை உடனே வாங்கி தங்களுடைய வீட்டுடைய காரியங்களை எல்லாம், அதாவது நல்ல காரியங்கள், காது குத்துறதா இருக்கட்டும், இல்லை திருமணங்களாக இருக்கட்டும், ஆடம்பரமாக செலவு செஞ்சு அதுக்கப்புறம் கடனை கட்டிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்படி செலவுக்கு நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. விரலுக்கு ஏற்ற வீக்கம்பாங்க, வரவு எட்டனா செலவு பத்தனா. வர்றது என்னமோ ஐயாயிரம் ரூபாய் தான், ஆனால் செலவு ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு செலவு அதிகமாகிட்டே போகுது. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மூன்று காரியங்களுக்காக நம்ம செலவு செய்யலாம். முல முதலாவது நேரத்தை செலவு செய்தல். ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே என்னோடு பேசுங்க, உங்க வார்த்தை கேட்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம நேரத்தை செலவிடுகிறவங்களா இருக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பணங்களை, அதாவது ஊழியர்களுக்கு, நலிந்து போன ஊழியங்களுக்கு, அதே போல் கட்ட முடியாத எத்தனையோ சபைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கட்ட தேவையான பணங்களை நம்ம இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது ஒரு செலவாக ஆண்டவருக்கு, அதாவது ஊழியங்களுக்கு செலவாக கணக்கிடப்படுகிறது. அடுத்தது வாழ்நாட்களை நாம் செலவு செய்கிறவர்களாக இருக்கணும். வாழ்நாட்கள்னா பார்த்தீங்கன்னா நமக்காகவே வாழ்ந்து நமக்காகவே செத்து போகிறதில்ல, ஆண்டவருடைய காரியத்தை, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை, ஆண்டவர் எப்படி நம்மளை ரட்சித்தாரு, நம்ம எப்படி நல்ல வாழ்க்கை வாழறோங்கிற மற்றவர்களுக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறவர்களாக இருக்கணும். அதுதான் வாழ்நாட்களை நம்ம செலவு செய்கிறவர்களாக இருக்கணும். இப்போ இந்த மூன்று காரியங்களை நம்ம செலவு செய்கிறவர்களாக இருக்கணுங்க. யோசிச்சு பாருங்க. வரவு, ஆண்டவர் நம்முடைய கணக்குல மூன்று காரியங்களை வர வைக்கிறார். என்னென்னங்க? கண்ணீர், உதவி, ஜெபம். இந்த மூன்று காரியங்களை வர வைக்கிறார். நம்ம மூன்று காரியங்களை செலவு செய்யணுங்க. முதலாவது நேரம், இரண்டாவது பணம், மூன்றாவது வாழ்நாட்கள். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த காரியத்துல ஏதாவது நம்ம சரி செய்யணுமா இருந்தா ஒரு சமூகத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்யலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. ஆமாண்டவரே, வரவுக்கு மீறிய செலவுகள் ஆண்டவரே அத்தனையோ இருந்தாலும் கர்த்தாவே எங்களை ஜீவனோடு வச்சிருக்கீங்க, நன்றி ஆண்டவரே. உங்க சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்குறோப்பா ஆண்டவரே. நாங்கள் செய்த காரியங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க.
மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், செபிக்கிறதா இருக்கட்டும், ஆண்டவர் எங்களுடைய தேவைகளுக்காக மற்றவர்களுக்காக கண்ணீர் வடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் எங்களுடைய வரவுல வச்சிருக்கீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அதே நேரத்தில் எத்தனையோ நாட்கள் வீணு விருதுமாக நாங்கள் செலவு செய்திருக்கிறோம், நேரத்தை செலவு செஞ்சிருக்கிறோம், பணங்களை வீணடிச்சிருக்கிறோப்பா. அதையெல்லாம் மாற்றி போட்டு ஆண்டவர் உங்கள் நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக, உங்களை குறித்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக எங்கள் வாழ்நாட்களை செலவு செய்யும்படியாக, பணங்களை செலவு செய்யும்படியாக, நேரத்தை செலவு செய்யும்படியாக நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்குறோப்பா. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் இதையெல்லாம் சரி செய்து எங்களை ஆண்டவர் வாழ்வா வாழ் வாழ வைத்து எங்களை அழகு பாருங்கப்பா. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆளுகை செய்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.